நண்பர்களே, நடிகை Bhavana இவங்க தமிழில் சித்திரம் பேசுதடி, தீபாவளி, ஆர்யா, ராமேஸ்வரம், ஜெயம் கொண்டான், அசல் இது மாதிரி ஒரு சில திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழை விட மலையாளம் மற்றும் கன்னட திரைப்படங்களை தான் இவங்க அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. சமீபத்தில் இவங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு கோர்ட்டில் வந்து நிலுவையில் இருக்குது. இந்த வழக்கு சம்பந்தமாக மலையாள நடிகர் திலீப் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டு விசாரணையும் பண்ணாங்க அவரை. இன்னும் இந்த கேஸ் முடிஞ்ச பாடில்லை. பாவனாவுக்கு சமீபத்தில் தான் மார்ச் மாதத்தில் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சது. ரொம்பவே பிரம்மாண்டமாக கிராண்டாக இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக தான் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சது. கன்னட தயாரிப்பாளரான நவீன் அப்படிங்கிறவர் கூட தான் பாவனாவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. இவங்களுடைய திருமணம் அக்டோபர் மாதத்தில் நடக்கும் அப்படின்னு முன்பே தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு சில பிரச்சனைகளால் திருமணம் தள்ளி போனது. இந்த நிலையில் பார்த்தோன்னா டிசம்பர் 22ஆம் தேதி நவீன் அப்படிங்கிறவரை Bhavana திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. இவரை சில வருடங்களாகவே Bhavana காதலிச்சு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய திருமணம் திருச்சூரில் நடக்க போகுது. நிச்சயதார்த்தம் மாதிரியே கல்யாணத்தையும் ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு சிவப்பு பாக்ஸை அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.